ஈசாக்கை குறித்து வேதம் சொல்கிறது, ஈசாக்கு முதல்ல ஒரு துறவை தோண்டுகிறான், அதை தூர்த்து போட்டார்கள், அதற்கு ஏசேக்கு அப்படின்னு பேர் வைக்கிறான். இரண்டாவது ஒரு துறவை தோண்டினான், அதற்கு அதையும் தூர்த்து போட்டார்கள், அதற்கு சித்னா என்று பெயர் எடுக்கிறான். மூணாவது ஒரு துறவை தோண்டுகிறான், அதற்கு ரெகொபோத் என்று பெயர் எடுக்கிறான். ஆனா அவர்கள் அதனோட வாக்குவாதம் பண்ண வரல. நீங்க அதுக்கப்புறம் திருப்பி வாட்சி பாத்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு துறவை தோண்டினான், அடுத்த ஒரு துறவை தோண்டினான், அடுத்த ஒரு துறவை தோண்டினான். சோ அவர் ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் பண்ணிட்டான், என்ன வந்தாலுமே நான் துறவு தோன்ற வேலையை மட்டும் நான் என்ன பண்ண மாட்டேன், விடவே மாட்டேன். நீங்க ஏசேக்கு தான் தூத்து போட்டீங்களா பரவாயில்ல, சித்தனாவை தூத்து போட்டீங்களா பரவாயில்ல. ஒரு ஏசேக்கு போனா ஒரு சித்தனா இருக்குது, ஒரு சித்தனா போனா ஒரு ரெகொபோத் இருக்குது. ஹல்லேலூயா. நான் இந்த ஜெபத்துல இருக்கிற இந்த கலந்து கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் தீர்க்க தரிசனமா சொல்றேன், மனுஷன் ஒரு ஏசேக்க மூடலாம், ஒரு சித்தனாவை மூடலாம், ஆனா என் கர்த்தர் உங்களுக்காக ஒரு ரெகொபோத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அந்த கர்த்தர் வச்சிருக்கிற ரெகொபோத்தை யாருமே அழிக்க முடியாது, யாருமே தூர்த்து போட முடியாது. அங்கே உங்களோட வழக்காடுகிறவர்கள் இல்லை, அங்கே உங்களோட எதிர்ப்பவர்கள் இல்லை, அங்கே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அங்கதான் கர்த்தர் உங்களுக்கு பெருக்கத்தை கட்டளையிட போறாரு, அங்கதான் கர்த்தர் உங்களுக்கு உயர்வை கட்டளையிட போறாரு. சோ நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா, எருசலேம் அவர் சிறப்படுத்துற வரைக்கும் உங்களை நாங்க விட மாட்டோம் ஆண்டவரே, நான் நிறுத்த மாட்டேன் ஆண்டவரே. இந்த 21 நாள் மட்டுமல்ல, நீங்க நினைத்திருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் கைகூடி வர பண்ணுகிற வரைக்கும், கர்த்தர் அதை அடைகிற வரைக்கும், அதை ஓபன் பண்ற வரைக்கும், அதை குறித்து சாட்சி சொல்ற வரைக்கும் நீங்க யாரையே பிடிக்கணும்னா கர்த்தரையே, கர்த்தரையே, கர்த்தரையே நான் நிறுத்த மாட்டேன் ஆண்டவரே. யாக்கோபை குறித்து வேதம் சொல்கிறது, அவனுக்கு எப்பவுமே தான் முன்னேறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுடைய மனசுல இருந்துட்டே இருக்கும். பாருங்க, சமைச்சிட்டு இருக்கிறான், கூழ் சமைச்சிட்டு இருக்கிறான். அவங்க அண்ணங்காரன் வந்து சாப்பாடு கேட்கிறான். சாப்பாடு கேட்கும்போது இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, சரி நான் உனக்கு கூழ் கொடுக்குறேன், சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு தர முடியுமா அப்படின்னா, சின்ன வயசுலயே நல்லா வரணும், நம்ம எல்லாருக்கும் முன்னாடி சாட்சியா வாழணும், நம்ம ஒரு பெரிய வசதி உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த தரிசனம் சின்ன வயசுலயே இருக்குது. ஆனா திடீர்னு மாமனார் வீட்டுக்கு வந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா அவன் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் அவனுக்குள்ள வருது. அந்த பொம்பளை பிள்ளைங்களை பார்த்த உடனே அதுக்கு ஒரு 7 வருஷம் அப்படியே வந்து கஷ்டமாகுது. ஆனா இப்போ அவன் மாமனாரை கூப்பிட்டு கேட்க சொல்றாரு, ஏற்கனவே என் சம்பளத்தை 10 விசை ஏமாத்திட்டீங்க, நான் வந்து 2 பிள்ளைகளுக்காக கிட்டத்தட்ட 14 வருஷம் உங்களுக்கு நான் உழைச்சேன், ஆனா இப்போ என்னுடையதாவது எனக்கு வேணும். உடனே அவங்க மாமனார் சொல்றாரு, சரி நீ வந்ததுக்கு பிறகு நிறைய ஆசீர்வாதம் வந்துச்சுன்றதை குறிப்பினால அறிஞ்சிருக்கிறேன், உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன ஷேர் வேணும்? உடனே அவன் என்ன சொல்வானா, எனக்கு ஷேர் எல்லாம் வேணாம், எனக்கு ஒரு தொழிலை கொடுங்க, நான் உங்களுக்கு முன்னாடி தனியாக ஆடு மேய்க்கிறேன், நீ உங்களுடைய ஆடுகளை தனியாக மேய்க்கிறேன், என்னுடையதை நான் வச்சுக்கிறேன், உங்களுடைய நீங்க வச்சுக்கோங்க. அவனுடைய கடின உழைப்பு, அவனுடைய ஞானமான உழைப்பு, மாமனாரை விட 10 வருஷம் சம்பளத்தை ஏத்தினாரு, 14 வருஷம் அவங்க 2 பிள்ளைகளுக்காக வேலை செஞ்சாரு. அடுத்து இருக்கிற ஷார்ட் டைம்ல அவரை விட இவர் பெரிய ஆளாயிட்டாரு. ஏன் அப்படின்னா ஒரே தரிசனம், நான் வந்த நோக்கம் வேற, ஆனா இடையில டிஸ்டர்ப் ஆயிட்டேன், ஆனா அதை நான் என்ன செய்ய மாட்டேன்னா நிறுத்த மாட்டேன், ரீகலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அந்த மூடப்பட்ட துறவுகளை எல்லாம் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இப்பொழுது தோண்ட ஆரம்பிங்க. நான் செய்வாண்டவரே. இது நிறைய பேருக்கு தீர்க்க தரிசனமான செய்தி. சோர்ந்து போகாத மகளே, உடைந்து போகாத மகளே, அவமானங்கள் நிந்தைகளை பார்த்து உன்னுடைய மனதை தளர விடாத, தொடர்ந்து ஓடு, கர்த்தர் உன் கூட இருக்கிறான்றதை ஆண்டவர் நிரூபிக்கிறார். ஹல்லேலூயா.